Hello guys, hello guys, hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம உதய்பூரில் தான் இருக்கோம். இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம்னா, சிட்டி பேலஸ் தான் போக போகிறோம். அதுக்கு ஒரு ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ணோம். பங்க் பியான் ஹாஸ்டல்னு. ஒரு நாளுக்கு 350 ரூபா தான். ஏசி ரூமு, ஏசி டார்மெண்ட்ரி சூப்பராக இருந்துச்சு. அங்கே தான் ஸ்டே பண்ணேன். இங்கே தான் இருக்குது. மேலே டாப் வியூலாம் வேறு மாதிரி இருந்துச்சு. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உதய்பூர் வந்தீங்கன்னா இங்கேருந்து எல்லா பிளேஸுமே பக்கம்தான். ஸோ இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஃபுட்டுமே வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி தருவாங்க, அவங்க மெனு தருவாங்க. இல்லைன்னா நம்ம வெளியில் கூட போய் சாப்பிட்லாம். லோக்கல் ஃபுட்டு கூட இருக்கும். இங்கே வந்து நைட் டைம் வந்து சுற்றுறது நல்லாயிருக்கும். இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம நம்ம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஐஸ் வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா சிட்டி பேலஸில் தான் இருக்கோம், உதய்பூரில். இங்கே வந்து என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்னா 18 வயசுக்கு மேலே 400 ரூபா. அதே இது 18 வயசுக்கு கீழேனா 150 ரூபா. அதே இது நம்ம கையில் காலேஜ் ஐடி கார்டு ஏதாவது ஒரு ஐடி கார்டு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து அவங்க வந்து 400 ரூபா வாங்கலை, 150 ரூபா தான் வாங்குறாங்க. இங்கே பேலஸ் ப்ளஸ் மியூசியம் பார்க்கலாம். அதுக்கு வந்து இவங்க வந்து அடல்ட்டுனா 18 வயசுக்கு மேலேனா 400 ரூபா வாங்குறாங்க. அதே இது ஐடி கார்டு காமிச்சிங்கன்னா 150 ரூபா. நான் நைஸாக காலேஜ் ஐடி கார்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதை காட்டிட்டு நைஸாக வந்துட்டேன். அதே மாதிரி இங்கே பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் பே பண்ணால் 50 ரூபா. அதே மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. அப்படியே பார்க்கிங்குள்ளே வந்து வண்டியை பார்க் பண்ணணும்னா சென்டர் ஸ்டாண்ட் தான் போட்டு பார்க் பண்ணணுமா. அதே இது இங்கே வந்து உள்ளே வந்தோன்னா இட்லி வாங்கினேன். இட்லி பொடி இட்லி போட்டு தந்தாங்க. நெய்யில் போட்டு அப்படியே பொடி போட்டு தந்தாங்க. அது 50 ரூபா 2 இட்லி. அது பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் அந்த இட்லி. அப்படியே நெய்யில் தூக்கி போட்டு பொடியை போட்டு தந்தாங்க. இது 50 ரூபா. இங்கே தான் வாங்கணும். இங்கே தான் இனி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ செம வெயில் அடிக்கி. ராஜஸ்தான் மட்டும் வரீங்கன்னா, ராஜஸ்தான் குஜராத்லாம் வரீங்கன்னா மன்சூனில் வின்டரில் பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ செம வெயில் அடிக்குது. அதே மாதிரி வெளியில் ஒரு கோகோனட் ஜூஸ் கோகோனட் குடிச்சிட்டு இளநீ குடிச்சிட்டு அப்படியே உள்ளே வந்து இட்லி சாப்பிட வந்திருக்கேன். அப்புறம் வண்டி அப்படியே இங்கே தான் பார்க் பண்ணியிருக்கோம். 50 ரூபா சென்டர் ஸ்டாண்ட் போட்டு வைக்கணும். ஸோ வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். கைஸ், நல்ல பல்லு வலிக்கு ஒரு பல்லு வேறு ஒன்று வளருது. அதனால இட்லி சாப்பிட்டேன். அது பெருசாக டேஸ்ட் இல்லை. அதனால் ஒரு கேக்கு வாங்கியிருக்கேன். இதுக்கும் நிறைய கேக் வச்சுருக்காங்க. ஒரு பீஸ் 100 ரூபா. ஸோ இதையும் லைட்டாக சாப்பிட்டுட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு, பல்லு ஒரு மாதிரி இருக்குது. அதனால் இதை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் வாங்க. கைஸ், இதாங்க கைஸ் உதய்பூர் சிட்டி பேலஸ். உள்ளே போனீங்கன்னா பேலஸும் பார்க்கலாம், மியூசியமும் பார்க்கலாம். எனக்கு வாய் வலி பல்லு வலினால் தொண்டையில் தண்ணியும் ஒழுங்காக முழுங்க முடியல. பல்லில் வந்து லைட்டாக வீக்கமும் வந்துருச்சு ஒரு பல்லு வளராததுனால. அதனால் உள்ளே எதுவுமே விளாக் பண்ணல.
உள்ளே போனீங்கன்னா சின்ன சின்ன கேப்பாக தான் இருக்குது. நிறைய ரூம் வச்சுருக்காங்க. அப்படி அந்த எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துட்டு வரலாம். 150க்கு ஒர்த்து. அதே மாதிரி கைடு ஏதாவது கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க எல்லாம் சொல்லி தருவாங்க. அதுபடி போனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ செம வெயில். பிளான் பண்ணிங்கன்னா வின்டரில் பிளான் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பயங்கரமாக வெயில் அடிக்கி. ஸோ உள்ளே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பேக்கில் கத்தி வச்சுருந்தேன் நம்ம சேஃப்டிக்கு. அதை வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு ரிட்டன் வரும்போது வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை போயிட்டு ரிட்டன் வரும்போது வாங்கிட்டேன். இதெல்லாம் இருக்குது இங்கே. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. உள்ளே நல்லா இருக்குது. ஃபுட்டுமே இருக்குது, டாய்லெட்டுமே இருக்குது. டாய்லெட் ஒன்ஸ் வந்து வெளியில் போயிட்டு போயிருங்க. இந்த பேலஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா மென்னுக்கும் உமனுக்கும். அங்கே அந்த பேலஸ்க்குள்ளே போனீங்கன்னா உமனுக்கு இருக்குது. அது சில நேரம் க்ளோஸ் அப்படிங்கிறாங்க, அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ உள்ளே என்னால் பெருசாக விளாக் பண்ணல, வாய் வலிக்குது நல்லா, இப்போவே முடியலை. ஆனால் பேசிகிட்டு இருக்கேன். சரி எல்லாத்தையும் முடிச்சுட்டாவது ஒன்று பேசுவோன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா உள்ள ஃபுட்டுமே இருக்குது, ஐஸ்கிரீம் கடையும் இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாமே குடிக்கலாம். இங்கே தான் ரெஸ்ட் ரூம் இருக்குது. பைப்பு வந்து மேலே திறக்கிற மாதிரி இருக்கும். ரைட் லெஃப்ட் திறந்தாலாம் திறக்காது, அப்படியே மேலே தூக்குனா தான் திறக்கும். அதனால் பார்த்துக்கோங்க அதை. ஸோ நல்லா இருந்து கைஸ். ஆனால் வெயிலில் பார்க்கறதுக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் வந்து நீங்கள் குளிர் டைமில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், வந்து பாருங்கள். எல்லோரும் இங்கே நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா நீட்டாக பார்த்துட்டு போகலாம். ஸோ வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு பயங்கரமான இடம். நல்லா இந்த மாதிரி ட்ரெஸ்கள்லாம் போட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக எடுக்கலாம் பொண்ணுங்க பசங்க எல்லாத்துக்குமே. ஸோ வந்தீங்கன்னா பாருங்கள். வாங்க நம்ம அப்படியே போகிறோம், வெளியில் போகிறோம், வாய் வலிக்கு அப்படியே போயிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து அப்படியே சிட்டி பேலஸ் முடிச்சுட்டு அடுத்த வந்த இடம் தான் விஸ்வஸ்வரூபம்னு ஒரு சிவன் கோயில் இருக்குது, ராஜஸ்தானில் தான். இந்தியாவிலேயே பெரிய சிவன் சிலை இங்கே தான் இருக்குது. 369 அடி. இங்கே வந்தீங்கன்னா சிவனை மட்டும் பார்க்கணுன்னா 200 ரூபா. அதே இது பங்கி ஜம்ப்பு, சிவனுக்கு மேலே போகிறது, ஸ்னோ பார்க்கு, கார்டனு, அது இதுன்னு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா 4000 ரூபா கிட்ட வருது. நம்ம 200 ரூபா கொடுத்து சாமி மட்டும் தான் போய் பார்க்க போகிறோம். 4000 ரூபா பேக்கேஜ் வரைக்கும் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வந்து அதுக்கு வந்தீங்கன்னா காலை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்தீங்கன்னா லேட்டாக நான் 5 மணிக்கு தான் உள்ளே போக போகிறேன். நம்ம சாமியை மட்டும் தான் பார்க்க போகிறோம். 4000 ரூபா பேக்கேஜ் வரைக்கும் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா உங்கள் இஷ்டம், நீங்கள் பாருங்கள். பங்கி ஜம்ப் கூட இருக்குது. ராஜஸ்தான்லேயே ஃபஸ்ட்டு பங்கி ஜம்ப் இங்கே தான் இருக்குது. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். 200 ரூபா கொடுத்து என்ட்ரி எடுத்திருக்கோம். அதே மாதிரி பேக் அலோடு இல்லையா, அதனால அதுக்கு 30 ரூபா என்ட்ரி. அப்பா அதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அப்படியே நீ வந்துட்டுருக்கோம். வெளியிலே ரெஸ்ட் ரூம் இருக்குது, போனால் போயிட்டு வந்துருங்க.
இந்தியாவிலே வேர்ல்டுலே மிகப்பெரிய சிவன் சிலை இங்கே தான் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா பாருங்கள் ராஜஸ்தானில். அதே மாதிரி இங்கே பங்கி ஜம்பும் இருக்குது. ராஜஸ்தானில் ஃபஸ்ட்டு இங்கே தான் பங்கி ஜம்ப் வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஈவினிங் 5 மேலே தான் வரோம். இங்கேயே ஒரு 23 பாயிண்ட் இருக்குது. வந்தீங்கன்னா விசிட் பண்ணி வாருங்க. ஃபுட்டோடய வந்துடும் அந்த 4000 ரூபாக்குள்ள பேக்கேஜில். இப்போ நம்ம ஜஸ்ட் சாமியை மட்டுமே பார்த்துட்டு தான் வர போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இனி நேராக வருவோம். நேராக வந்தோடனே பெரிய இடம் இது, பெரிய ஒரு இடத்துல தான் வச்சுருக்காங்க. வந்தோடனே ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்கும். அங்கேருந்து வந்தோடனே என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே வந்து பேக்கை வச்சுருங்க. பேக்கை வச்சுட்டு அப்புறம் டிக்கெட் காமிச்சிட்டு உள்ளே வர மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு போகிற வழியில் இந்த மாதிரி பைபாஸ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, அதில் தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்படியே நேராக இங்கே ஒரு கேம் மாதிரி இருக்குது. 2 பால் வச்சுருக்காங்க. அது தூக்கி போட்டேன்னா இதுலேருந்து எந்த ஒரு பொம்மைனாலும் எடுத்துக்கலாமா. 100 ரூபா. 2 பாலை வந்து ரெண்டையும் உள்ளே போட்டிங்கன்னா இதுலேருந்து எந்த பொம்மைனாலும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ட்ரை பண்ணல, பார்த்தேன் சும்மா தாங்க போட்டு பார்த்துட்டு அப்படியே போகிறீங்க, அதெல்லாம் இல்லை கேமரா இருக்குது அப்படின்னாங்க. சரி வாங்க அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு இந்த அண்ணா தான் நிற்கிறாங்க. ஸோ நம்ம அப்படியே போகிறோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா சிவன் சிலையை பார்க்கலாம். இதுக்கப்புறம்னா நம்ம ஃப்ரண்ட்டில் போனால் தான் நல்லா தெரியும். இது இங்கே இருந்தால் தான் ஓரளவுக்கு தெரியுது பயங்கரமாக. வேர்ல்ட்லே லார்ஜஸ்ட் சிவன் ஸ்டாச்சு ராஜஸ்தானில் தான் இருக்குது. அங்கே அந்த ஒரு இடத்துல பங்கி ஜம்பிங் இருக்குது, சிவன் சிலை இருக்குது. அந்த கேம் பார்த்தோம். இங்கே வந்தீங்கன்னா அந்த போட்டிருக்காங்க பாருங்க, 23 பாயிண்ட் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரி கேட்டு, அப்புறம் zip line, jungle cafe, Sangam Sthal, wax museum, amphitheatre, musical fountain, hanging bridge, game zone, giant swing, food court, Nandi statue, maze garden, eye illusion, project mapping, 3D, Vishwa Vandan stall, glass walkway, view gallery, Atma Abhishek, go karting, bungee jumping, snow park, Gyan Atma Manthan. 23 point இருக்குது. 23 பாயிண்ட்டை வந்து ஃபுல்லாக பார்க்கணுன்னா 4000 ரூபா பேக்கேஜ் இருக்குது. அதில் வந்தீங்கன்னா பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க, பிள்ளையார் வச்சுருக்காங்க, அங்கே ஒரு ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க, ஹனுமான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே வர்றதுக்கு கேபிள் காரும் இருக்குது, இந்த டாய் ட்ரெயின் மாதிரியும் வச்சுருக்காங்க. ஸோ வந்து நடக்க முடியலன்னா கூட அதில் போய்க்கலாம். இனி அப்படியே மேலே ஏறி போகணும். வாங்க, நல்லா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க.
அந்த டாய் ட்ரெயின் வந்து அப்படி அங்கே போகுது, என்ன கதைன்னு தெரில. அதான் ஒவ்வொரு பாயிண்ட்டாக காமிச்சிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஏதோ பாயிண்ட், அங்கே பையன் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் சாமியை. இந்த லாங் வியூ பார்க்குறதுக்கு அங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். அப்படியே இங்கேருந்து வந்தோடனே ஸ்டாச்சு என்ட்ரின்னு போட்டிருக்காங்க, ஐஎல்யூஷன் அதெல்லாம் போட்டிருக்காங்க. எப்படி நேராக போக வேண்டியதான். இங்கே குட்டி குட்டி கடையெல்லாம் வச்சுருக்காங்க. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். நல்லாயிருக்கு. இங்கே மேலே அப்படியே ஏறி வந்தீங்கன்னா கால் மட்டும்தான் தெரியுது. கால் சம்பளம் ஒரு கால் மேலே இன்னொரு கால் போட்டிருக்க மட்டும்தான் தெரியுது, வேறு எதுவுமே தெரியல. ஸோ இங்கே வந்தீங்கன்னா சரியான வியூவாக இருக்குது. அந்த ஒரு இடத்துல சிப்லைனு, இங்கேயா அங்கேயா, அந்த ஒரு இடமா அங்கேயான்னு தெரில. சிப்லைன்னு ஒரு இடத்துல இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா நந்தி, இங்கே ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பெரிய மணி, இங்கே ஒரு குட்டி சிவன். அந்த டாய் ட்ரெயினில் நம்ம போய்க்கலாம். இதோடி தான் நம்ம அப்படியே மேலே போவோம். இங்கே வந்ததுக்கப்புறம் மேலே போகணுன்னு ஆசை வந்துருச்சு. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வழியாக போனீங்கன்னா இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மொத்தமாக எடுத்தீங்கன்னா இங்கே மேலே வரைக்கும் போகலாம். நம்ம 200 ரூபா 200 ரூபா கொடுத்து எடுத்த டிக்கெட்டில் மேலே வரைக்கும் சும்மா அந்த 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 நிற்கிறாங்களா அங்கே போய் பார்க்கலாம். அப்புறம் கார்டன் பார்க்கலாம், அவ்வளோதான். மேலே போகிறதுக்கு அது தனி டிக்கெட்டு 400 ரூபா கிட்ட வரும். ஸோ வந்தீங்கன்னா அதுவும் எடுக்கலான்னு தோணுது. வாங்க, இங்கே ஏதாவது மேலே போனால் நம்ம நெய்யாற்றங்கரையில் பார்த்த மாதிரி இருக்கும், அந்த செங்கல் கோயிலில் பார்த்த மாதிரி மேலே உள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்கள் என்னென்னு. கைஸ், அதே மாதிரி சன்செட் செம்மையாக ஆகிட்டுருக்கு. இந்த டாய் ட்ரெயினில் வந்து ரிட்டர்ன் போகிறதுக்கு 100 ரூபா. அதே மாதிரி அந்த வேக்ஸ் ஒண்டர்னு இருக்குது இந்த கடை. அதில் வந்து நம்ம அந்த கையை வந்து உள்ளே விட்டிங்கன்னா நம்ம கை மாதிரி வரும். அது சின்ன பிள்ளைக்கும் இருக்குது, கப்புள்ஸுக்கும் இருக்குது, அடல்ட்ஸுக்கும் இருக்குது. ஒவ்வொரு ரேட்டில் வச்சுருக்காங்க. இனி அப்படியே நம்ம அப்படியே கீழே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கீழே போயிட்டு லாங் வியூவில் தான் இங்கே போனால் மட்டும்தான் சிவனை வந்து பார்க்க முடியும். தள்ளி இருந்து ஃபுல் வியூ இங்கே தான் போனால் தான் கிடைக்கும். ஸோ நம்ம இதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். வாங்க அப்படி போயிட்டு பார்ப்போம். இங்கே வந்தீங்கன்னா நந்தி ஒன்று நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் இங்கே வந்து சிவன் சிலை சூப்பராக இருக்குது. இங்கே ஃப்ரண்டில் வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சிவனை ஃப்ரண்டில் பார்க்க முடியும். ஏன்னா வேர்ல்ட்லேயே லார்ஜஸ்ட் சிவன் ஸ்டாச்சு இதுதான். அதனால் நம்ம ஃப்ரண்டில் போனால் தான் பார்க்க முடியும். இப்போ பாருங்கள் சிவனை, இப்போ தான் தெரியும். இந்த ஒரு இடத்துல கீழே வந்தீங்கன்னா தான் சிவனை ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வேறு மாதிரி இங்கே பாருங்கள், நந்தியோடு சேர்த்து பாருங்கள். இந்த வியூ ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்குது.
இப்போ பாருங்க, நந்திக்கு ஆப்போசிட்டில் அப்படியே சிவன் பயங்கரமாக இருக்குது. கீழே வந்தீங்கன்னா ரெண்டையும் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க அப்படி என்னென்னு பார்க்கலாம். செமையான வியூ வைஸ் இது. ஆனால் உண்மையிலே நந்தி நின்றுக்கிட்டு இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்டில் உலகத்திலேயே மிகப்பெரிய சிவன் சிலை ஒன்று இருக்குது. மேலேயும் போகலாம், அந்த இடத்துலையும் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இவ்வளோ தான் ஆக்சஸ், 200 ரூபாய்க்கு இவ்வளோ தான் ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் சூப்பராக பார்த்தாச்சு கைஸ். ஆனால் சிவன் வந்து காலைல வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருந்துச்சு, வெயில், பல்லு வலி, தொண்டை வலி. இப்போ வந்து எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. எல்லாம் வந்துட்டானா வந்து கரெக்டான இடத்துக்கு வந்துட்டா போதும், எல்லாம் சரியாக போயிடும். ஸோ நீங்களும் போங்க, நிறைய இடத்துக்கு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க அப்படி என்னன்னு பார்க்கலாம். கீழே இறங்கி வந்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் வியூ பார்க்கலாம். பயங்கரமாக இருக்குது. நேராக போனோன்னா கால் தான் பார்க்க முடியும் சாமி கிட்ட போனீங்கன்னா. அதே இது இவ்வளோ தூரம் இந்த வேக்ஸ் மியூசியம் பக்கத்தில் வந்தீங்கன்னா ஃபுல் வியூ பார்க்கலாம். பயங்கரமாக இருக்குது வியூ. வந்தீங்கன்னா பாருங்கள். 8 மணிக்கு லைட் ஷோ உண்டான். நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கேன், அதனால் ஓகேவாக இருக்கேன். ஆனால் வந்து ஸ்டே பண்ணுற அளவுக்கு இல்லை, அதனால் அப்படியே நம்ம கிளம்புறோம். பெரிய ஒரு இடமா போட்டு வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா 7 சீக்கிரமாக வந்து ஃபுல்லாக சுற்றி பாருங்கள். இனி அப்படியே போக தான் போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா ஷிப்லைன் இருக்குது, பங்கி ஜம்ப் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே தான் கவுண்டர் இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கே இருந்தாலும் நம்ம ஃப்ரண்ட்டில் போனால் மட்டும்தான் சிவனை பார்க்க முடியாது. மற்றபடி அப்படியே சாமியை சுற்றி அப்படியே வந்தீங்கன்னா எங்கேனாலும் பார்த்துக்கலாம். செமையாக இருக்குது சனா. ராஜஸ்தான் வரீங்கன்னா இந்த விஸ்வஸ்வரூபம் அந்த ஒரு சிவன் கோயிலையும் வந்துட்டு போங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய சிவன் சிலை இதுதான். வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. செம்மையாக இருக்குது, இடமும் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த பாட்டு போட்டு விட்ருக்காங்க, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. நடக்க முடியாதவங்க வந்தீங்கன்னா அந்த டாய் ட்ரெயின் இருக்குது, எலக்ட்ரிக் கார் இருக்குது, அதில் கூட போய்க்கலாம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் இங்கே வந்தீங்கன்னா ஒட்டகமும் இருக்குது. ஒட்டகம் ரைடு வந்து 100 ரூபாயாம். அப்படியே சாமி இங்கே இருக்குது, அது பக்கத்துலேயே இங்கே வந்து ஒட்டகம் இங்கே பாருங்கள், முட்டு போட்டு பண்ணுது. ரைடுக்கு வந்து 100 ரூபாயாம். ஸோ இதுவும் இருக்குது, வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அப்படியே நம்ம போயிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து நல்லபடியாக சிவனை பார்த்துட்டு வந்தாச்சு. செமையாக இருந்துச்சு கைஸ், நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே வந்தீங்கன்னா ஒட்டகமும் இருக்குது, ஒட்டகத்தை கூட ரைடு போய்க்கலாம். ஸோ அப்படியே சிவனை பார்த்துட்டு வந்தாச்சு. ஒரு வாரம் ஆச்சு நான் டென்ட்டை போட்டு. இன்றைக்காவது டென்ட்டை போடுவேனான்னு பார்க்கலாம். ஸோ வாங்க அப்படி இங்கேருந்து கிளம்ப போகிறோம். 6:30 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கூர் சும்மா ஸ்பெண்ட் பண்ணலாம். நார்மலாக போயிட்டு வரணும்னா 2 மணிக்கூர் ஆகும். நீங்கள் வந்து மேலே தான் போயிட்டு வரணும்னா கிட்டத்தட்ட 3 ஹவர் மேலே ஆகும். ஸோ 8 மணிக்கு லைட் ஷோ போடுவாங்க, அதையும் வந்து பார்த்துட்டு வாங்க, 3D show. So நிறைய இருக்குது, இங்கே வந்து நிறைய பார்க்கலாம் வந்தீங்கன்னா.
ஸோ வாங்க அப்படியே நம்ம போயிட்டு பார்க்கலாம். கைஸ், மறுபடியும் ஆலு பரோட்டாக்கு வந்தாச்சு. ஆலு பரோட்டாவும் தயிரும் ஊறுகாய் தந்தாங்க. நம்ம தயிர் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். இங்கே வந்து ஆலு பரோட்டாக்கு ஊறுகாய் தான் தருவாங்க போல். தயிர் நான் கேட்டு வாங்கியிருக்கேன், தரமாட்டாங்களோன்னு. ஸோ இதுதான் சாப்பிட போகிறோம், ஆலு பரோட்டாவும் தயிரும். ஸோ வாங்க அப்படி சாப்பிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே ஆலு பரோட்டா சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு பெட்ரோல் பம்பில் தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். சரியான பெரிய பெட்ரோல் பம்பு, அங்கே தான் நம்ம இன்றைக்கி ஸ்டே பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தான் பாடி ஒரு மாதிரி டயர்டான மாதிரி இருக்குது. மேலெலாம் சுடுது லைட்டாக, குளிர்ற மாதிரி இருக்குது இன்றைக்கெலாம். ஆனால் எனக்கு வெளியில் குளிருவா என்னன்னு தெரில, ஆனால் எனக்கு குளிருது. காய்ச்சல் லைட்டாக லைட்டாக ஹீட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் எவ்வளோ 60 62 நாள் ஆகுது, இதான் மொதல் வாட்டி காய்ச்சல் அடிக்க மாதிரி இருக்குது. என்ன கதைன்னு தெரில, சுடுதா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலை. ஸோ கண் வேறு ஒரு மாதிரி இருக்குது, டயர்டான மாதிரி இருக்கேன். ஸோ நான் தூங்கி எழுந்திரிச்சா சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சிட்டி பேலஸ் போயிட்டு அப்படியே அங்கேருந்து விஸ்வஸ்வரூபம் அந்த டாலர் சிவன் ஸ்டாச்சு பார்த்துட்டு ஆலு பரோட்டா சாப்பிட்டுட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் டென்ட்டில் தூங்க போகிறேன். இவ்வளோ 5 நாள் அந்த ஒரு இதில் தூங்கினேன். நேற்றுக்கு அந்த ஒரு பேக் பேக்கர் ஹாஸ்டலில் பேக் பியாண்ட் பங்க் பியாண்ட் அந்த ஒரு ஹாஸ்டலில் தூங்கினேன். ஸோ மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு சந்திக்கலாம். Bye bye guys. காய்ச்சல் அடிக்கி லைட்டாக. ஸோ நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த ஒரு விளாகில் சந்திப்போம்.